இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் லூக்கா 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும். தீராத நோய், யாராலும் குணப்படுத்த முடியாததாக கருதப்பட்ட நோய், ஊரிலிருந்தே ஒதுக்கி வைக்கும் வியாதியில் அவதிப்பட்டு கொண்டிருந்த மனிதன் இயேசுவை பற்றி அறிந்து அவரால் முடியாதது என்று எதுவுமே இல்லை என நினைத்து ஆண்டவர் மீது முழு நம்பிக்கையோடு அவர் முன் வீழ்ந்து தன்னை குணமாக்கும்படி பணிவுடன் வேண்டிக் கொண்டார். ஆண்டவர் இயேசுவும் அந்த மனிதனுடைய நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பார்த்து ஆண்டவர் தான் விரும்பி அவரை சுகப்படுத்தினார். அதே போலதான் பிரியமானவர்களே, இன்றும் உலகத்துல பலர் தீராத வியாதியோடு அன்றாடம் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டி ஆண்டவர் இன்று எங்களை அழைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, பாவம் என்கிற கொடிய வியாதி இன்று ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு ஆண்டவருடைய பாதையில் பயணிக்க விடாமல் தவறான பாதைகளை தெரிவு செய்து அழிவை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இவர்களையும் தொட்டு சுகப்படுத்த வேண்டி இன்று நாம் ஜெபம் செய்வோம். எங்களுக்குள்ளும் இப்படியான வியாதிகள் இருந்தால் ஆண்டவர் அவற்றை சுத்திகரிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அன்று தொழுநோயாளர் இயேசுவின் மீது கொண்ட விசுவாசமும் நம்பிக்கையையும் அவரை நலமடையச் செய்தது. அதே போலவே நாமும் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைப்போம். எங்கள் உடலில் என்னென்ன வியாதிகள் இருக்கோ எல்லாத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் நம்மை குணப்படுத்துவார் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையையும் எம்மில் நிறைவாக இருக்க ஆண்டவரை தினமும் வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.